Hi friends, welcome back to Behind Secrets. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, சிறுநீரக பிரச்சனை தீரணுமா? இந்த கோவிலுக்கு ஒரு முறை சென்று வாருங்கள். வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நம் உள்ளத்தில் உள்ள பிரச்சனைகளை போக்கி மன நிம்மதியை தருபவை தான் கோவில்கள். அதே நேரம் நம் உடற்பிணிகளுக்கும் நல் மருந்தாகி நம் பிணிகளை போக்கி ஆரோக்கியமுடன் திகழச் செய்யும் திருத்தலங்களும் தமிழகத்தில் நிறைய உண்டு. அந்த தலங்களை நாடி சென்றால் நம் பிணிகள் நீங்கும், வாழ்க்கை ஆரோக்கியமாக இருக்கும். இப்படி நமக்கெல்லாம் நலமான ஆரோக்கிய வாழ்வை தரும் ஆலயங்களில் ஒன்றுதான் ஊட்டத்தூர் சுத்தரத்தினேஸ்வரர் கோவில். பெரம்பலூர் மாவட்டம் பாடாலூர் அருகே அமைந்துள்ளது ஊட்டத்தூர் திருத்தலம். இங்கு அகிலாண்டேஸ்வரி சமேத சுத்தரத்தினேஸ்வரர் கோவில் இருக்கிறது. அப்பர் என்று அழைக்கப்படும் திருநாவுக்கரசரால் பாடப்பெற்ற இந்த ஆலயம் ஆசிய கண்டத்திலேயே அபூர்வமாக கிடைக்கும் பஞ்சநதன கல்லாலான பஞ்சநதன நடராஜர் சிலையை கொண்ட சிறப்புமிக்கதாகும். இன்னொரு சிறப்பு வேறெங்குமே காண முடியாதவாறு சுவாமி சன்னதிக்கு நேர் எதிரிலேயே தீர்த்தம் அமைந்திருப்பது அதிசயம்தான். அந்த பூர்வ வகை பஞ்சநதன கல்லாலான இந்த நடராஜ பெருமானுக்கு அருகிலேயே சிவகாமி அம்மையும் தரிசனம் தருகிறார். இவரை தரிசித்து உரிய பூஜைகள் செய்து வழிபட்டால் சிறுநீரக கோளாறுகள் நீங்கும் என நம்பிக்கையுடன் பக்தர்கள் சொல்கிறார்கள். நடராஜருக்கு வெட்டிவேர் மாலையால் அர்ச்சனை செய்து பிரம்ம தீர்த்தத்தின், அதாவது சன்னதிக்கு எதிரே உள்ள ஒரு புனித கிணறு, இது எப்போதுமே வற்றாத நீரூற்று என்று சொல்லுவார்கள். இந்த நீரை கொண்டுதான் நடராஜருக்கு அர்ச்சனை செய்யப்படுகிறது. இப்படி இந்த நீரை கொண்டு நடராஜருக்கு அர்ச்சனை செய்தால் சிறுநீரகம் தொடர்பான அனைத்து நோய்களும் குணமாகும். பக்தர்கள் தண்ணீரில் சிறிது நேரம் மூழ்கிய பின் தண்ணீர் மற்றும் ஒரு சிறிய அளவு வெட்டிவேர் மூலிகை இரண்டையுமே உட்கொள்ள வேண்டும். இதை 42 நாட்களுக்கு செய்ய வேண்டும். இந்த உணவுகள் உங்களுக்கே தெரியாமல் உங்களுடைய சிறுநீரகத்தை நல்வழிப்படுத்த உதவுமாம். ஊட்டத்தூர் கோவிலில் செய்யப்படும் அபிஷேகம் எந்த விதமான சிறுநீரகம் தொடர்பான நோய்களையும் நீக்கும் சக்தி வாய்ந்த வேத சடங்கு இது. அபிஷேகம் செய்து வெட்டிவேர் மூலிகை மற்றும் புனித நீர் அருந்திய பின்னர் குணமடைந்த பக்தர்களின் சான்றுகளை இந்த கோவிலில் இன்றும் பராமரிக்கப்பட்டு வருகிறது. திருச்சி டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் பாடலூர் நகருக்கு அருகில் திருச்சி நகரத்திலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் இருக்கிறது. இந்த கோவிலின் மற்றொரு பெயர் சுத்தரத்தினேஸ்வரர் கோவில். பிரதான தெய்வம் சிவன் சுத்தரத்னேஸ்வரர் என்றும் அவரது துணைவியான பார்வதி தேவி அகிலாண்டேஸ்வரி அம்மன் என்றும் சித்தரிக்கப்படுகிறார். இங்குள்ள இறைவன் மருத்துவர் தெய்வம், சிறுநீரக மருத்துவர் இறைவன் என்றும் அழைக்கப்படுகிறார். இறைவன் பிரம்மா. பிரபஞ்சத்தின் அனைத்து புண்ணிய நதிகளிலிருந்தும் தண்ணீரை பரப்பிய பிறகு பிரம்ம தீர்த்தத்தை உருவாக்கி சிவபெருமானுக்கு அபிஷேகம் மற்றும் பூஜைகள் செய்து சாபத்தை போக்கினார்.
புராணத்தின்படி இந்த கோவில் 7ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. 1000 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கும் தற்போதைய கோவில் தஞ்சையில் உள்ள பெரிய கோவில் உட்பட பல சிவாலயங்களை தனது வாழ்நாளில் கட்டிய மிக பிரபலமான மற்றும் சிறந்த சோழ மன்னன் ராஜராஜ சோழனால் புதுப்பிக்கப்பட்டு மீண்டும் கட்டப்பட்டது. இந்த கோவிலில் உள்ள நடராஜரின் சிறப்புகள்: பிரபஞ்ச நடன கலைஞரான நடராஜர் பஞ்சலோகத்தால், அதாவது 5 உலோகங்களால் செய்யப்பட்ட அவரது சிலையை அவரது மனைவி தேவியுடன் பெரும்பாலான கோவில்களில் காணலாம். சிவகாம சுந்தரி. இருப்பினும் இந்த கோவிலில் அவரது சிலை பஞ்சநாதனம் ஒரு சிறப்பு வகை கருப்பு கிரானைட் கல்லால் ஆனது. இது சூரியனின் கதிர்களை உறிஞ்சி கதிர்வீச்சை வெளியிடுகிறது. இந்த நடராஜ பெருமான் மிகவும் சிறப்பு வாய்ந்தவர். தலைமை கடவுளான சுத்த ரத்தினேஸ்வரரின் பெயர் சுத்த ரத்தினத்தின் இறைவன் என்பதை குறிக்கிறது. தெய்வம் தூய ரூபி கல்லால் ஆனது. ஆரத்தி நேரத்தில் மின்னுவதை நாம் பார்க்கலாம். இந்த கோவிலில் சிவபெருமானின் 275 பாடல் பெற்ற தலங்களில் ஒன்றாக சொல்லப்படுகிறது. புகழ்பெற்ற 63 நாயன்மார்கள் பலரால் எழுதப்பட்டு பாடப்பட்ட ஆரம்பகால புராண தேவாரம் கவிதைகளில் இது போற்றப்படுவதையும் காணலாம். இந்த கோவில் மிகவும் பழமையானது. உலகில் சிறுநீரக நோய்களை குணப்படுத்தும் ஒரே கோவில் இதுதான். சிறுநீரக பிரச்சனை தீர்க்கும் நடராஜருக்கு அர்ச்சனை செய்யும் முறையை இப்போது பார்க்கலாங்க. 1 கிலோ வெட்டி வேரினை 48 துண்டுகளாக வெட்டி அவற்றை ஒரு மாலையாக கட்டி இந்த நடராஜருக்கு சாற்றி அர்ச்சனை செய்ய வேண்டும். பின்னர் அந்த 48 துண்டுகளை 4க்கு 1ஆக ஒரு டம்ளர் நீரில் ஊற வைத்து இரவு ஊற வைத்து விடுங்கள். அதிகாலையில் வெறும் வயிற்றில் குடித்து வர சிறுநீரக பிரச்சனை தீரும் என்கிறார்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.